எங்கள் எங்கள் ஆர் உதயகுமார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் அதாவது நான் இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக நிறைய திரைப்பட பாடல் வெளியீட்டு விழாவுக்கும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கும் சென்று கொண்டிருக்கிறேன் அதில் இப்படி ஒரு அரங்கு நிறைந்த ஒரு விழாவை நான் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் பார்க்குறேன் அப்புறம் பதினோரு வருஷம் கேப்போ பதினஞ்சு வருஷம் கேப்போ இந்த கேப்பை பற்றி எல்லாம் கவலை இல்லை மக்கள் நாயகன் நடித்தால் அது கேப் இல்லாமல் சீட்டு ஃபில்லப் ஆகும்ன்றதுக்கே உதாரணம் தான் எந்த தேட்டராக இருந்தாலும் சரி ராமராஜன் சார் வந்து ஒரு அற்புதமான கலைஞர் அதாவது பார்த்திங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அவர் ஒரு ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங்கு எம்ஜிஆர் வந்து ஒரு ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங் அவர் ஸ்டைலிஷ்டு ஆக்டிங்கு அந்த ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணது ரெண்டு பேர் கமல் சார் ரஜினி சார் அவங்க ரெண்டு பேர் ரஜினி சார் ஸ்டைலிஷ்டு ஆக்டரு கமல் சாரு இயல்பான ஆக்டரு ஆனால் இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஆக்டர் யாருன்னா அது ராமராஜன் சார் தான் ஏன்னா அவர் தான் எப்படி தன் மனம் இதயம் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி அவர் முகத்தோற்றத்தோட பாவனையோட இயல்பான ஒரு நடிகர் யதார்த்தமான ஒரு நடிகர் உலகத்தில் நடிப்புக்கு நிறைய பேர் இருக்குது ஸ்டைலைஸ்டு ஆக்டிங் மாடர்ன் ஆக்டிங் அதே மாதிரி ரியலிஸ்டிக் ஆக்டிங் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க ஆனால் அதில் யதார்த்தமான ஆக்டிங்கன்னு ஒன்று இல்லை அது இருந்தால் அது ராமராஜன் சாரால் மட்டும்தான் செய்யும் ஆனால் ஒரு மனசு அதே மாதிரி தான் நான் வந்து மிக மிக ரொம்ப எனக்கு ஒரு பின்ன பெரிய வருத்தம் ஒன்று ராமராஜன் அவர்களை எல்லாம் என்னால் இயக்க முடியாமல் விட்டதே அது ஒரு கேப்பு ஆனால் எனக்கு ரெண்டாவது படம் நான் என்னுடைய முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ரிலீஸ் ஆச்சு அது மிகப்பெரிய வெற்றி அடுத்தது நான் ஆர் எம் வீரப்பன் சார் அவர்களுக்கு சிவாஜி கணேசனையும் சத்யராஜ் சாரையும் வைத்து ஒரு படம் இயக்கிகிட்ருக்கேன் அப்போ எனக்கு ஒரு ஆசை நம்ம நண்பர்களெல்லாம் சேர்த்து என்னை டிஸ்ட்ரிபியூஷனில் இழுத்து விட்டாங்க டிஸ்ட்ரிபியூஷனில் நான் அவங்க வாங்கின முதல் படமே என்னென்னா எல்லாம் மிரண்டுறாதீங்க ரஜினி சாரோட படம் அதுக்கு நான் டிஸ்ட்ரிபியூட்டர் சவுத் பாண்டிக்கு என்ன படம்னா தர்மத்தின் தலைவன் அது வந்து நம்ம தேவர் ஃபிலிம்ஸோட படம் அது பெரிய பிரச்சனைகள் வந்து அது அப்படியே கொஞ்சம் ரிலீஸ் தள்ளி எல்லாம் போயிடுச்சு கிட்டத்தட்ட பெரும் தொகையை நான் சம்பாதிக்கவே ஆரம்பிக்கல அதுக்குள்ளே கடனை வாங்கிட்டு பெரும் தொகையை இன்வெஸ்ட் பண்ண வச்சுட்டானுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க படம் ரிலீஸ் தள்ளி போயிட்டே இருக்குது எனக்கு ராமநாராயண் சார் தான் வந்து அந்த படங்கள் எல்லாம் வந்து அவர்கிட்ட தான் வாங்கினோம் அவர் வந்து உதயகுமார் இது ரொம்ப லேட் ஆகுது நான் இன்னொரு படம் தர்றேன் வெறும் ரெண்டு லட்சம் ரூபா தான் நீங்கள் ஒம்பது லட்ச ரூபா கொடுத்துட்டீங்க ஏழு லட்ச ரூபா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் இப்போ வாங்கிக்கோங்க அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நான் உங்களுக்கு ஒரு படம் தரேன் அதை ரிலீஸ் பண்ணுங்கள் நல்ல படம் நல்லா ஓடுனு என்ன படம் சார்ன்னு கேட்டேன் இது ராமராஜன் சார் நடித்த படம் அப்படின்னு ரஜினி சார் படத்தை நம்ம டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ராமராஜன் சார் படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணுறதா அப்படின்னு நான் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணேன் இல்லை சார் அவங்க எதுவும் தப்பாக நினைப்பாங்க தேவர் ஃபிலிம்ஸ் காரங்களுக்கு நம்ம அட்வான்ஸ் கொடுத்துட்டு அவ்வளோ பெரிய நிறுவனத்துக்கிட்ட நான் படம் வாங்கலன்னு சொன்னால் அவங்க மனசு புண்படுவாங்களே நான் என்ன பண்ணுறது அதையும் இதையும் சேர்த்து வாங்கிட்டுமா சார் யோ இதுக்கே இன்னும் இன்னும் வந்து ஏழு ரூபா என்ன பேலன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு அதை எப்படி நீங்கள் பண்ண முடியும் அங்கே மிஸ் பண்ணேன் அந்த கரகாட்டக்காரன் ஒரு கோடி ரூபா கலெக்ட் பண்ணிச்சப்போ அந்த சவுத் பண்ணி இன்னொரு உண்மையை சொல்கிறேன் ரஜினி சார் படத்தில் எனக்கு நாலரை கோடி ரூபா லாஸ் பாருங்க அப்படின்னா இஸ் மிஸ்டர் ராமராஜன் அதாவது இது வந்து தப்பாக ரைட்டாகிறது அல்ல சினிமா சாமானியனையும் பெரிய ஆளாக்கிடும் பெரிய ஆளையும் ஆக்கிடும் இப்போ ரெண்டுமே அவர் இப்போ இவர் சாமானியனா தெரிகிறாரு இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே எஜமான ஆயிடுவார் ரெண்டாவது விஷயம் என்னென்னா இவர் இவருடைய மனசு ரொம்ப ஒரு ஒரு பூ மாதிரி பூவை விட மென்மையான ஒரு மனசுன்னு சொல்லலாம் நான் பல பல விஷயங்களை பல தடவை அவரு கூட நான் பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் எந்த இடத்துலையும் அந்த அன்பு மாறாமல் அந்த பண்பு மாறாமல் அந்த சாஃப்டா பேசுறது அந்த பழக்கம் இருக்கு பாருங்க அது வந்து அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும் புரட்சி தலைவருக்கு அடுத்தது அண்ணன் சொன்னார் அண்ணன் ரொம்ப அழகாக சொன்னார் இந்த பாட்டெல்லாம் பாடி சார் அவர் சூப்பராக பேசினார் நான் சொல்கிறேன் இவர் தான் சின்ன மக்கள் திலகம் உண்மையாக நம்ம அப்படி கூப்பிடலாம் தப்பு இல்லை யார் எளிமையான ஒரு ஏழை பங்காளனாக ஒரு சாதாரண மக்களுக்கு உதவி செய்கிற இப்போ நம்ம நம்ம இவர் சொன்னார் சவுந்தர் சொன்னார் நம்ம இவர் பிஆர் அண்ணன் சொன்னார் என்ன தயாரிப்பாளர் ஆக்கினார்ன்னு இந்த மாதிரி இந்த மாதிரி ஜெய்சங்கர் சார் சொல்லுவாங்க திருமண பக்கமெல்லாம் ப்ரொடியூசர்களை உருவாக்கி விட்ருவார் எவனோ ஒருத்தன் அவன் அட்வான்ஸு இருபதாயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி பத்தாயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி என்ன ஆனால் தான் நேசிக்கிறவர்களையெல்லாம் தயாரிப்பாளர்களாக மாற்ற முயற்சித்து அதில் வெற்றி கண்டவர் திரு ராமராஜன் அவர்கள் அந்த விஷயத்தில் சரி சரி நிறைய பேசுறதுக்கு நேரம் இல்லை நம்ம இயக்குனரை பற்றி சொல்லணும் திரைப்பட கல்லூரி மாணவர் இங்கே ராகேஷ் உன்னதான்ப்பா சொல்லிட்டுருக்கேன் உனக்கு இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலும் எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் நான் வந்து உங்களை வாழ்த்துகிறேன் ஏன்னா அவ்வளவு ஆசை நான் இங்கே இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணுன்ட்டு ஃபோன்லேயே பேசிகிட்டு இருப்பேன் நான் வந்துடுறேன் எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு அப்புறம் ராமராஜன் சாரை கூப்பிட்டார அண்ணே நீங்கள் கொடுங்க நீங்கள் நாங்கள் நம்ம ஃபங்க்ஷன் அது நம்ம வந்துடுறோம் அப்படின்னு எல்லோரும் உங்களை பற்றி பேசுனாங்க அதாவது இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே மிக அற்புதமான டைரக்டர்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் ஏன்னா எனக்கு பர்சனலாக ஒரு சந்தோஷம்னா எங்கள் இன்ஸ்டியூட்டு டைரக்டர்களை பற்றி புகழ்ந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஏன்னா நம்ம குழந்தைகளை நம்ம பாராட்டுற அண்ணனுக்கு எப்படி வந்து அண்ணனுடைய சன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது எவ்வளோ ஒரு மனதுக்கு ஒரு நெகிழ்வான விஷயம் அதே மாதிரி அந்த நெகிழ்ச்சி எனக்கு ராகேஷ் அவர்களால் எனக்கு இந்த மேடையில் கிடைத்திருக்கிறது என்பது மிக மகிழ்ச்சியான விஷயம் அது மட்டும் இல்லை ஹீரோயின் நல்ல தமிழில் பேசுனீங்க பிரமாதமாக பேசுனீங்க தம்பி லியோ அண்ணனோட சன்னு அவர் லியோ சிவா நல்லா நல்லா இருக்கீங்க தம்பி நீங்கள் நிச்சயமாக பெரிய நடிகராக வரணும் வாழ்த்துறேன் ஏன்னா அன்பும் அரணும் உடைத்தாயின் அது அந்த அந்த பண்பெல்லாம் உங்கள் கிட்டே இருக்குது அப்பா கிட்ட இருக்கிற அத்தனை பண்பு ஆனால் வந்து என்னுடைய சின்ன கவுண்டர் படத்தை பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசிட்டார் ஆனால் அங்கங்கே போட்டு வம்புழுப்பார் என்ன மேடையில் அந்த பம்பரம் விட்டதை வச்சு எனக்கு வச்சு செய்வார் நான் அதையும் பார்த்தேன் அது நான் கேட்டிருக்கேன் அது என்னென்ன அந்த பம்பரம்னா தெரியாதளமாக விட்டேன் அப்படின்னு அது விட்டதுனால தாங்க நம்ம இங்கே மேடையில் பேச முடியுது இல்லைன்னா விடாமல் இருந்திருந்தேன் மேடை அப்படி இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்து வாங்கிக்கிறோம் ஏன்னா கிவ் அண்ட் டேக் அதனால் நீங்கள் சினிமாவில் இல்லைன்னாலும் சினிமாக்காரங்களை விட அதிகம் சினிமாவை வந்து நீங்கள் வந்து வாழ்த்துறீங்க சினிமாவை வந்து சினிமா பாடல்களை நீங்கள் எவ்வளவு அழகாக பாடி இந்த ஒவ்வொரு கருத்துகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும்போது இந்த திரைத்துறையே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ளார் ஆசித்திரி ஆக இந்த படத்தில் நடித்தவர்கள் ரொம்ப அவங்க பேசுனாங்க நம்ம சுப்பிரமணியம் பேசினார் அனைவருக்கும் நான் இன்னும் இந்த திரைப்படத்தில் இயக்குநருக்கு உதவிகரமாக இருந்து செயல்பட்ட அனைத்து உதவி இணை துணை இயக்குநர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இவர்களுக்கு எல்லாத்துக்கும் மீறி இது ஒரு அற்புதமான திரைப்படமாக எல்லாரும் பாராட்டும் விதமாக ஒரு நல்ல விழாவை எடுக்கக்கூடிய எல்லார் முகத்திலையும் சந்தோஷமான ஒரு ஃபங்க்ஷன் இதுதாங்க நான் பல ஃபங்க்ஷன் எல்லாருமே சந்தோஷமாக கடைசி வரையில் இருக்கீங்களே அதே ஒரு மிகப்பெரிய வெற்றியினுடைய அடையாளமாக நான் நினைக்கிறேன் ஸோ அந்த இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் முக்கிய காரணமான ஒரு ஆள் இருக்கிறார் அவர்தான் மதி அழகன் அவர் பாருங்க நிச்சயமாக இது உனக்கு வெற்றி படம் மட்டுமல்ல இந்த படத்தை தொடர்ந்து நிறைய தப்பும் வரும் தப்பும் வஸ்துதி கவலைப்படாதீங்க உங்களுக்கு மிகப்பெரிய பொருளையும் புகழையும் ஈட்டி தரக்கூடிய ஒரு வெற்றி படமாக சாமானியம் அமைய சாமானியன் அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் ராமராஜன் அண்ணன் அவர்களை மிக அளவிற்கு இது உயர்த்தி விட வேண்டும் ஏன்னா அதுக்கு நாங்கள் எழுத்துட்டு போய் நிச்சயம் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க வாய்ப்பு வந்தால் நானும் அவரை வைத்து ஒரு சாமானியனுக்கு அடுத்த ஒரு சாமானிய ஒரு எஜமான் மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன் அது நடக்கட்டும் என்று கூறி இந்த விழாவிற்கு என்னை அழைத்துமைக்கு நன்றி கூறி அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்